பரிசுத்த ஆவியானுடைய வழி நடத்துறதுக்கு ஒப்பு கொடுங்க. அப்படின்னா என்ன? பரிசுத்த ஆவியினால நிரப்பப்படணும். நிரப்பப்படுவதற்காக ஜெபிக்க வேண்டும். இப்ப சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஜெபம் எல்லாம் அவசரமான ஜெபம், கடமைக்காக ஜெபம் பண்ணுவாங்க. அப்ப அந்த ஆவியோட நிறைவு வராது, ஆவியில ஜெபம் பண்ற தன்மை இருக்காது, அது அணைஞ்சு போயிட்டே இருக்கும். வெறும் அந்நிய பாஷையில மாத்திரம் திருப்தி அடையாதுங்க. ஆண்டவரே எனக்கு அந்நிய பாஷை பேசுறேன், ஆனா பலன் இல்லை, பரிசுத்தமாவோட பலன் இல்லை, வரங்கள் இல்லை, கிருபை இல்லை, இச்சை அடக்கங்கள் இல்லை. அப்போ அவைகளை நீங்க அந்த தேவனிடத்துல கேட்க வேண்டும். இப்ப அநேகருக்கு பயங்கர திருப்தி, எனக்கு ரெண்டு பாஷை பேச முடியுது, இல்லை நான் பேசும்போது புதுசு புதுசா பேசுறேன், சந்தோஷமான காரியம். ஆனா அடுத்த கட்டம் நீங்க என்ன செய்யணும்? மாம்சத்தின் கிரியைகள் மேற்கொள்ளாதவனும் பரிசுத்தமா நிலைநிற்க பலன் இருக்கான்னு பார்க்கணும். இல்ல அந்த பலனை பெற்றுக்கொள்வதற்காக ஜெபிக்கணும், பரிசுத்த நிரப்பப்படுவதற்காக நீங்க ஜெபிக்க வேண்டும். அடுத்தது கலாத்தியர் ஐந்து பதினாறு சொல்லுது, ஆவியினாலே நடக்கணும்னு இருக்கு. பரிசுத்த ஆவியில ஜெபம் பண்றதும் சரி, ஆனா ஒருபடி மேல என்ன செய்யணும்? ஆவியின்படியே நடக்கணும். வேதம் சொல்லுது, ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சை நிறைவேற்றாமல் இருப்பீர்கள் என்று. நிறைய பேர் கெட்டு போக காரணம் என்னன்னா, அந்த ஆவியான உணர்த்த, இதை செய்யாத, இங்க போகாத, இதை பண்ணாத, அந்த அந்த உணர்த்தலுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. திரும்ப ஜெபம் பண்ணுன்னு சொல்லுவார், ஜெபம் பண்ணி ஆவியும் தருவார், ஜெபத்தாலும் தருவார். ஆனா அதை அப்படியே புறக்கணிப்பாங்க. புறக்கணித்து வேற காரியங்கள் ஈடுபடுவாங்க. அப்ப தேவன் என்ன தெரியுமா, இழிவான காரியத்துக்கு அப்படியே ஒப்பு கொடுத்துருவார். வேதம் தெளிவா இருக்கு. நீங்க தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தாம நன்றி உணர்வு உள்ளவங்களா இல்லாம இருக்கும் போதே உங்களை இழிவான காரியத்துக்கு அவர் ஒப்பு கொடுப்பாருன்னு எங்க வேதத்துல இருக்கு. அப்போ ஆவியின்படியே நடந்தால் மாம்சத்தின் கிரியை நிறைவேற்ற மாட்டீங்க. இப்போ நிறைய பேருடைய வாழ்க்கையை பாருங்க, மாம்சத்தின் கிரியை நிறைவேற்றுறீங்க. காரணம் என்ன? ஆவியானவருடைய செயலுக்கு, கிரியைக்கு, உணர்த்தலுக்கு கீழ்ப்படிய மாட்டோம். உங்களுக்குள்ள இருக்கிற சாதாரண ஒரு இல்ல, அவர் தேவன். அப்ப அவர் உணர்த்தும் போது அதுக்கு கீழ்ப்படிய வேண்டும். கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சொல்லுது, ஆவியின் கனிகளை குறித்து சொல்லுது. அப்போ உங்களுக்கு அடுத்த கட்டம் ஆவியின் கனிகளை வளரணும். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நற்குணங்கள், தயவு, இப்படிப்பட்டதான காரியங்களை உங்களை நீங்க சோதிச்சு பாருங்க. எனக்கு அபிஷேகம் இருக்கு, நான் பரிசுத்தத்தை விரும்புறேன், ஆனா என்கிட்ட அன்பு குறைவா இருக்கு, கோபம் வருது, என்கிட்ட பொறுமை இல்லை, என்கிட்ட இரக்க குணம் இல்லை. அப்போ நீங்க இந்த காரியங்களுக்காக ஜெபிக்கணும். ஏன்னா இது வரைக்கும் பரிசுத்தம்னா நீங்க நினைக்கிறது ஏதோ ஜெபம் பண்ணி கொஞ்சம் அப்படி போறது மட்டும். அண்ட் பரிசுத்தங்கிறதுல மனத்தாழ்மை இருக்கு, அதுல அன்பு இருக்கு, அதுல இரக்க குணம் இருக்கு, எல்லாமே இருக்கு. அப்போ பரிசுத்தத்தை விரும்பக்கூடிய உங்களுக்கு தெரியணும், எனக்கு இதுல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. அப்போ அதுக்காக நீங்க அழுது புலம்பி ஜெபம் பண்ணுவீர்களே, ஆனா உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அடுத்தது அந்த ஆவியானவரே சில நேரங்கள்ல பாவத்தை உணர்த்துவார், கண்டிப்பார். ஏன்னா ஆவியானவருடைய ஒரு செயல் என்ன? பாவத்தையும் நீதியும் நியாயத்தீர்ப்பை குறித்து கண்டிக்கிறது. அப்போ அபிஷேகம் பெற்ற உங்களுக்குள்ள தேவன் சேர்ந்தாலும் கண்டிப்பார். ஏய், நீ இன்னும் இந்த இடம் போனா உன் கண்ணு பார்க்க கூடாது பார்த்துச்சு, நீ கேட்க கூடாத கேட்ட, நீ ஆள் சரியில்லைன்னு சொல்லி உணர்த்துவார். அது என்ன செய்யாதுங்க, அல்ல தட்டாதுங்க. உடனே தேவ சமூகத்துல வந்து இல்ல ரூம்ல வீட்டுக்கு போய் ஒரு ரூமை பூட்டிட்டு அழுங்க. உண்மைதான் ஆண்டவரே, இந்த இடத்துக்கு போகும்போது இதை பார்த்துட்டேன், உண்மைதான் ஆண்டவரே, இவங்கள்ட்ட பேசக்கூடாத காரியத்தை பேசிட்டேன், உண்மைதான் ஆண்டவரே, அவங்களுக்கு தேவையில்லாத காரியத்தை சொல்லிட்டேன், ஆண்டவரே என்னை மன்னி என்று சொல்லி முதலையே அழுது பாருங்க. சின்ன சின்ன காரியங்களும் உங்களுக்கு தப்பு மாதிரி தெரியும். இப்ப அநேகருக்கு சின்ன சின்ன தப்புகளும் பெருசா தெரியவே இல்லை. அதனால தான் அவங்க படு பாதாளத்துல எப்பவுமே உணர்ந்து, ஏன்னா அந்த இருதயம் செத்தாச்சு, உணர்வின் ஆவியானவர் போயிட்டார், இருதயம் கல்லாவியாச்சு, உணர்த்துதலே இருக்காது. என்ன தப்பு பண்ணாலும் ஒன்னே இல்லை, பிறகு பார்க்கலாம். பொய் அது ஒண்ணே இல்லை, பொய் சாட்சி அது ஒண்ணே இல்லை, திருட்டு அது ஒண்ணே இல்லை, வாங்கிட்டு கொடுக்கல அதெல்லாம் ஒண்ணே இல்லை. காரணம் என்ன? அந்த உணர்த்தக்கூடிய ஆவியானவர் நீங்க ஏற்கனவே கொன்னுட்டீங்க.